Akilam TV நேயர்களுக்கு வணக்கம். அடுத்த ஆண்டு நடுப்பகுதியில் மாகாண சபை தேர்தல். 1988ஆம் ஆண்டின் இரண்டாம் இலக்க மாகாண சபை தேர்தல் சட்டத்தின் கீழ் 2017ஆம் ஆண்டின் 17ஆம் இலக்க புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்ட மாகாண சபை தேர்தல்கள் சட்டத்தை ரத்து செய்வதன் மூலம் நீண்ட காலமாக தாமதமாக்கி வரும் மாகாண சபை தேர்தலை அடுத்த ஆண்டு நடுப்பகுதியில் நடத்துவதற்கு அரசு திட்டமிட்டுள்ளது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏப்ரல் மாதம் நடைபெறவிருக்கும் உள்ளூராட்சி சபை தேர்தலை தொடர்ந்து திருத்தப்பட்ட மாகாண சபை தேர்தல் சட்டத்தை ரத்து செய்வதற்கான பிரேரணை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என்று அரசு குறிப்பிட்டுள்ளது. இந்த விடயம் சம்பந்தமாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்கள் பிரதி அமைச்சர் பிரபா ருவான் செனரத் தெரிவிக்கையில், 2025ஆம் ஆண்டின் நடுப்பகுதியில் மாகாண சபை தேர்தல் முறையில் புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்ட திருத்தங்களை ரத்து செய்து பழைய மாகாண சபை தேர்தல் முறைக்கு மாற்றுவதற்கான பிரேரணையை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிப்பதற்கு எதிர்பார்த்துள்ளோம். உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தல்களுக்கு பிறகுதான் மாகாண சபை தேர்தல்களை எதிர்பார்க்க முடியும். எனினும் சட்டத்தில் பொருத்தமான திருத்தங்களை அறிமுகப்படுத்தப்படாவிட்டால் நாங்கள் மாகாண சபைக்கான தேர்தல் செயற்பாடுகளை தொடர முடியாது. அதன் அடிப்படையில் மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்கள் முன்னாள் அமைச்சரால் அறிமுகப்படுத்தப்பட்ட திருத்தங்களை முன்னெடுப்பதாக இருந்தால் நாடாளுமன்றத்தால் அங்கீகரிக்கப்பட்ட எல்லை நிர்ணய அறிக்கை அவசியமாகின்றது. ஆனால் அந்த செயற்பாட்டை முன்னெடுப்பதற்கு முழுமையாக முடிந்திருக்கவில்லை. அத்தோடு அவ்விடயம் ஒரு நகைச்சுவையாகவும் மாறியுள்ளது. ஆகவேதான் அந்த ஏற்பாடுகளை திருத்தி அமைத்து பழைய முறையிலேயே தேர்தலை நடத்துவதற்கு நடவடிக்கைகளை முன்னெடுக்க உள்ளோம் என்கின்றார் அவர். முன்னதாக 2017ஆம் ஆண்டில் 17ஆம் இலக்க மாகாண சபைகள் தேர்தல் சட்டத்தின்படி நாட்டின் பல்வேறு பிராந்தியங்களில் சமமான பிரதிநிதித்துவத்தை வழங்கும் குறிக்கோளுடன் எல்லைகளை அடையாளம் காண்பதற்கான ஜனாதிபதி நிர்ணய ஆணைக்குழுவை நியமித்திருந்தார்கள். இருப்பினும் எல்லை நிர்ணயத்தின் தேவை பல ஆண்டுகளுக்கு முன்பே அங்கீகரிக்கப்பட்டிருந்தாலும் எல்லை நிர்ணய ஆணைக்குழுவின் அறிக்கை இன்னும் நிறைவு செய்யப்படவில்லை. 2018இல் அப்போதைய பிரதமர் ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான நியமிக்கப்பட்ட மீளாய்வு குழு 2 மாதங்களுக்குள் புதிய எல்லைகளை இறுதி செய்யவிருந்தது. ஆனால் அதன் அறிக்கையை உரிய காலத்தில் சமர்ப்பித்திருக்கவில்லை. இதன் விளைவாக 2017 மற்றும் 18ஆம் ஆண்டுகளுக்கு இடையில் ஆயுள் காலம் நிறைவுக்கு வந்திருந்த மாகாண சபைகளுக்கான தேர்தலை நடத்துவதற்கு முடிந்திருக்கவில்லை. 2017ஆம் ஆண்டின் 17ஆம் இலக்க சட்டத்தால் அறிமுகப்படுத்தப்பட்ட 1988ஆம் ஆண்டின் 2ஆம் எண் மாகாண சபைகள் தேர்தல் சட்டத்தின் பிரிவு 3A திருத்தம் அடிப்படையில் முன்னாள் அமைச்சர் ஃபைசர் முஸ்தபா 2018இல் சமர்ப்பித்த எல்லை நிர்ணய ஆணைக்குழுவின் அறிக்கை ஏகமனதாக நிராகரிக்கப்பட்டதோடு ஃபைசர் முஸ்தபாவே அதற்கு எதிராக வாக்களித்தமையும் குறிப்பிடத்தக்கது. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள தொடர்ந்தும் அகிலத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.